நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல இயற்கை காட்சி. அங்கே 2 வீடு, 2 தென்னை மரம், 2 மாமரம், ஒரு கொய்யா மரம், இந்த இடத்துல ஒத்த தென்னை மரம், அங்கே பம்ப் செட்டு, அதன் பக்கத்தில் ஒரு சாலை, அதில் வாகனங்கள்லாம் போகுது, ரோட்டோரமாக 2 வீடு. நல்லா இருக்குல்ல? இது நிஜமாக இருந்தால் சூப்பராக இருக்குமில்ல அப்படின்னு சொல்கிறீங்களா? இது நிஜமாக இருக்கின்ற ஒரு விவசாய பூமி தானுங்க. என்ன ஒன்று, மழை மட்டும் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த விவசாய நிலத்தில் பயிர்களும் இன்னும் பச்சை பச்சேல்னு இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பருவம் தவறி மழை பெய்ததுனால பயிர் வச்சதும் வேஸ்ட்டாக போச்சு. அடுத்து பயிர் வைக்கலான்னு பார்த்தா தண்ணியும் இல்லாமல் போச்சு. இதுதான் விவசாயினுடைய உண்மையான நிலைமை. அதே மாதிரி தான் ஆ.ராசாவுக்கு எதிராக காலம் கடந்து அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்குறாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. தொடர்ச்சியாக 2G வழக்கு தொடர்பாக அன்றைய காலகட்டத்தில் உளவுத்துறை ஐஜியாக இருந்த ஜாப்பர் சேட்டுக்கு இடையிலும் சரி, ஆ.ராசாவுக்கு இடையிலும் சரி நடந்த உரையாடல்களை ஒவ்வொரு டேப்பாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ 4வது டேப்பை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த 4வது டேப்பை நானும் 4-5 முறை கேட்டுட்டேங்க. அதில் பல விஷயங்கள் நமக்கு புரியவே இல்லை. பாஜகவில் நன்றாக ஊறிப்போன ஒரு நண்பர்கிட்ட கொண்டு போய் இதை காட்டினேன். ஐயா, இந்த டேப்பை கேளுங்க, பல விஷயங்கள் எனக்கு புரியவே இல்லைங்க, அதற்கெல்லாம் நீங்கள் விளக்கம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். என்னப்பா அது, ஆ.ராசா அவர்களாக இருந்தாலும் சரி, ஜாஃபர் சேட்டாக இருந்தாலும் சரி, அவ்வளோ தெள்ள தெளிவாக பேசுகின்றார்கள், இது உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. புரியல தாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருந்த சந்தேகத்தெல்லாம் அவர்கிட்ட கேட்டேன். அவர் அந்த டேப்பில் இருக்கக்கூடிய பல முக்கியமான விஷயங்களை புட்டு புட்டு வச்சார். முதல்ல 4வது டேப்பில் என்ன தான் ரிலீஸ் ஆகிருக்குது அதை முதல்ல கேட்டு வந்துடுறீங்களா?
சார்.
சொல்லுங்கள் சார்.
சொல்லல, நாளைக்கு திரும்ப தான் இருக்கும் போல இருக்கு.
எங்கே சார்?
இன்க்ளூடிங் கேசிபி.
அப்படியா?
ஆமாம்,
கன்ஃபார்ம்டா சார்?
நாளைக்கு நாளை மறுநாள் இருக்கும் போல. ஏதோ ஒரு நாளைக்கே 2 நாள் இருக்கலாம். நான்
சார்
அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் interview with Ahmed Patel.
ஆமாம் சார்.
அதான் ரெண்டு செய்தி வந்துச்சு. Speaks with Ahmed Patel
ah.
and there may be tomorrow again.
Tomorrow எங்கே சார்?
இங்கே தான் என்னோட மீதி இருக்கிற ரிலேட்டிவ்ஸு.
ஆ.
கேசிபி.
கேசிபி எதுக்கு சார்?
டைரி.
ஹலோ
சார்.
அந்த டைரி என்ட்ரி டைரி என்ட்ரி இல்லை.
டைரியா? ஐயோ
சொல்லிட்டேன் நான், அவங்க சொல்லிட்டேன்
சார், கேசிபி சைடு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஐயா, அவங்க தேர் இன்டு பிக் லீக்ல சார், அதுனா பிரச்சனை ஆயிடுமே.
ஆ
அவங்க பிக் டைம் பிஸ்னஸில் எப்படி இவங்க எப்படி எதை வச்சு என்னத்துக்கு போவாங்க?
ஏதோ கேட்பாங்க, என்னன்னு தெரியல பார்ப்போம்
இல்லை கன்ஃபார்ம்டா சார் நியூஸு?
சார். அன்னைக்கு சொன்னவன் தான் இன்னைக்குன்னு சொல்கிறான்.
ஓ ஓ அப்போ கரெக்டாக தான் இருக்கும்.
எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதி எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதியெல்லாம் பார்ப்போம்.
அது பார்க்கலாம். கேசிபி
அதான் அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறான், கேசிபி அண்ட் your relatives.
ஓ சரிங்க சார்.
பாருங்க.
நான் பார்த்து.
அப்போ கேட்கின்ற பொழுது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பல மேட்ரு, புரியாதவற்றை நான் பின்னாடி உங்களுக்கு விளக்குறேன். பிஜேபிக்காரங்க சொன்ன விஷயத்தை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். முதல்ல பிஜேபிக்கு எதிராக இருக்கின்ற ஒருத்தர் நபர் வந்து என்கிட்ட கேட்டார், அண்ணாமலைக்கு வேலையே கிடையாதா, இந்த டேப்பை ரிலீஸ் பண்ணுகின்ற பொழுது டெல்லி தானே போனார், அமைதியாக போக வேண்டியதானே, அப்படி இல்லையா டெல்லி தானே போகிறாரு, இந்த வழக்கு டெல்லியில் தானே நடந்துகிட்டு இருக்குது, இந்த டேப்பெல்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்து பாருங்க 2G வழக்கில் எவ்வளோ ஆதாரம் இருக்குது, ஆ ராசாவுக்கு எதிராக நானும் வந்து களத்தில் இறங்க போகிறேன், என்னையும் ஒரு சாட்சியாக சேர்த்துக்கணும், இந்த வழக்கில் முக்கியமான ஆளாக என்னை கருதணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஆதாரத்தெல்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்து ஆ ராசா அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து சிறையில் தள்ளலாமே. அதை விட்டு விட்டு எதற்காக அவருடைய எக்ஸ் பக்கத்தில் அனுதினமும் ஒரு டேப்பை வெளியிட்டு எதற்காக வம்படி பண்ணிகிட்டு இருக்காரு? இதன் மூலமாக ஆ ராசாவை விமர்சித்தால் நாம் அரசியல் களத்தில் அடையாளப்படுவோம், ஆ ராசாவை விமர்சித்தால் விளம்பரம் கிடைக்கும் என்ற ஒரே எண்ணத்துக்காக தானே எக்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கிற. எக்ஸ் பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக திமுக காரங்களை அவமதிப்பதே இவருக்கு வேலையாக போச்சு அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. நீதிமன்றத்தில் அண்ணாமலை கொடுக்காமையா இருப்பார்? கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அதை தாண்டியும் எதற்காக வெளியே விடுறாரு? எப்போதுமே எதிர்கட்சிகளை ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க, ஆளுங்கட்சிக்கிட்ட அதிகாரங்கள் இருக்குதுங்க, எல்லா விசாரணை அமைப்பும் அவங்க பாக்கெட்டில் இருக்குதுங்க, அவங்க பாக்கெட்டில் இருக்கின்ற போது விசாரணை நேர்மையாக நடந்திருக்குமா? ஆ ராசா பொறுத்த வரைக்கும் நீலகிரி தொகுதியில் ஜெயிக்கக்கூடாது, அதற்காக ஆ ராசாக்கு எதிராக களத்தில் இறங்கினாங்க. அவங்களுக்கு ஆதாரம் இருக்கோ இல்லையோ அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ளே தள்ளிட்டாங்கப்பா. எதை அவங்ககிட்ட இருந்த ஆதாரத்தை வெளியே காட்ட சொல்லி பார்க்கலாம். அதனால் அரசியல் பழி வாங்குவது பாஜகவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படிதான் ஆ ராசாவும் உள்ள தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பேசுவாங்க. மொத்தத்தில் நீதிமன்றமானது ஆதாரத்தின் அடிப்படையில் சட்டப்பூர்வமாக தண்டனை வழங்கினா கூட அதுக்கு அரசியல் சாயம் கண்டிப்பாக பூசுவாங்க. இந்த மாதிரி ஆ ராசா அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற பொழுது அரசியல் சாயமானது எதிர்கட்சியில் பூசினா கூட மக்கள் மன்றத்தில் எடுபடவே கூடாது. இன்னொன்று, அரசியல் காலத்தில் வந்து எப்போவுமே சரி வாக்களிக்கின்றவர்கள் தான் எஜமானர்கள். அந்த எஜமானர்கள் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்று முடிவு பண்ணணுமா இல்லையா? அப்போ மக்கள் மன்றத்தில் வைப்பதை விட நீதிமன்றத்தில் வைப்பது ஒத்தா?
மக்கள் தண்டனை கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், நிரந்தரமாக அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்படலாம். அப்படி அப்புறப்படுத்தப்பட்டால் அதிகாரங்கள் இல்லை. அதிகாரம் இல்லை என்றால் நீதிமன்றமானது தைரியமாக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கும். அதனால் முதல்ல மக்கள் மன்றத்தில் வச்சு தான் மக்கள் மூலமாக ஆ.ராசா அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று அண்ணாமலை நினைக்கிறார். அதுவும் இல்லாமல் பாஜக அரசியல் ரீதியாக பழி வாங்குது என்ற குற்றச்சாட்டில் இருந்தும் பாஜகவை காப்பாற்ற பார்க்கின்றார். அதனால தான் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு டேப்பாக வெளியிட்டு விட்டு அந்த டேப்பை பற்றி பேசுகின்ற போது கூட 10 டேப்போ 9 டேப்போ இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த 9 டேப்பும் வெளியிட்டு விட்ட பிறகு நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசுகின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அது வரைக்கும் இந்த டேப்பை பற்றி நான் பேச, நீங்கள் பேச, இன்னும் பொதுமக்கள் பேச, இப்படி மக்களிடையே வந்து விவாதம் எழும்பி, யோ இதை பற்றி என்னையா சொல்ல போகிற, மண்டை காயுது, சீக்கிரமாக சொல்லி தொலையா அப்படின்னு ஆர்வம் கூடுகின்ற பொழுது அன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் எதற்காக அதை வெளியிட்டேன் என்று அண்ணாமலை மொத்தத்தையும் போட்டு உடைப்பாருங்க. அது வரைக்கும் இந்த டேப்புகளை நாம் அனுதினமும் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ 4 வந்துடுச்சு, இன்னும் 5 இருக்குது. 5க்கு பிறகு ஆ.ராசாவுக்கு பூசை இருக்குது அப்படின்னு பாஜக காரங்க சொல்கிறாங்க. சரிப்பா, ஏதோ பிஜேபி காரங்கிட்ட போய் இந்த ஆடியோவை பற்றி கேட்ட அவங்க சொன்ன விளக்கமானது அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னியே அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல ஆ.ராசா வீட்டுக்கு ஏற்கனவே வந்து வருமான வரித்துறையோ அல்லது இடியோ இல்லை சிபிஐயோ யாரோ ஒருத்தர் வந்து ஆ.ராசா கிட்ட விசாரணை நடத்திட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த டேப்பை கேட்கின்ற பொழுது என்னங்க இன்னும் 2-3 நாளில் வந்து அடுத்த விசாரணைக்கு வராங்க, யார், வருமான வரித்துறை அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆ.ராசா சொல்கிறார். யார் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லும்போது கேசி பழனிசாமி எம்பி இருக்கார், அவர் வீட்டுக்கு தான் வராங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆ.ராசா அவர்கள். ஏன் அவர் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஜாஃபர் சேட் அவர்கள் வந்து சொல்கிறாரு. அதுக்கு ஆ.ராசா சொல்கிறார், அதான் டைரி இருக்குல்ல, டைரியினுடைய முக்கிய ஆவணங்களை கைப்பற்றுதான். என்னது டைரியா அப்படின்னு நம்ம ஜாஃபர் சேட் அவர்களே வந்து அப்படியே ஸ்டன்னாகவே நின்றுடுவார், பேச மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் ஆ.ராசா அவர்களே வந்து ஜாஃபர் சேட்டுக்கிட்ட வந்து ஹலோ அப்படின்னு சொல்லித்தான் மீண்டும் தன்னுடைய பேச்சையோ தொடங்குவார் ஆ.ராசா அவர்கள். அந்த அளவுக்கு ஜாஃபர் சேட்டுக்கும் அந்த டைரிக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. ஏன்னா 2G வழக்கில் சம்மந்தப்பட்டவர் ஆ.ராசா மற்றும் சில பேர்னு சொல்கிறாங்க. கூட கனிமொழி அவர்களும் இதில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆ.ராசா அவர்களே வந்து டெல்லியிலேருந்து வராங்கப்பா, கேசி பழனிசாமி வீட்டுக்கு போவாங்கப்பா, அங்கே இருக்கின்ற வந்து டைரியை கைப்பற்ற போகிறாங்கப்பா, அதனால் டெல்லியில் ஏற்கனவே நமக்கு யார் தகவல் சொல்லியிருந்தாங்களோ அவங்க இப்போவும் சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த டைரின்னு விஷயத்தை சொன்ன உடனே எதற்காக ஜாஃபர் ஷேட் வந்து ஃபங்க் ஆகணும், ஏன் தொடர்ச்சியாக பேசலை? அதுலேயும் இன்னொரு விஷயத்தை இந்த ஆடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படிங்க ஐயா இது வந்த பணமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிட்காயினில் போயிருக்குது. பிட்காயினில் போயிருக்கின்ற போது அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ.ராசா கிட்ட கேள்வி கேட்குறார் ஜாஃபர் சேட்டு. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
ஏதோ 2G வழக்கிலேருந்து லாபம் பெற்றிருக்கின்றார்கள். அந்த லாபத்தை கொண்டு போய் யாரோ ஒருத்தர் பிட்காயினில் போய் முதலீடு பண்ணியிருக்கின்றார். அது ஜாபர் சேட்டினுடைய வாயிலேருந்து நம்மளுக்கு வெளியே வர்றது நல்லா தெரியுது. நீங்கள் கேட்டிங்களா இல்லையா? அது பிட்காயின்ல அல்லவா முதலீடு பண்ணியிருக்குது, அங்கே போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆ.ராசா அவர்களே சொல்லுவார், அதை பற்றி ஏதாவது கேட்பாங்க. யார்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஆ.ராசா அவர்கள் சொல்லுவார், கேசி பழனிசாமி கிட்ட கேட்பாங்க, அப்புறம் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கேட்பாங்க, பர்டிகுலராக டெல்லியில் இருக்குன்னு சொல்லிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் சேட்டுக்கிட்ட வந்து நம்முடைய ஆ.ராசா அவர்கள் சொல்லுகின்றார். ஸோ சட்டத்தை எந்த அளவுக்கு வளைக்க முடியுமோ, சட்டத்திலேருந்து எப்படி தப்பிக்க முடியுமோ அத்தனை விதமான வழிகளையும் 2G வழக்கிலேருந்து கையாண்டிருக்கிறாங்க. அதனால தான் ஆ.ராசா அவர்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிஞ்சிருக்குது. அப்படி தகவல் தெரிஞ்சதுனால தான் 2G வழக்கில் அவர் ஏற்கனவே ப்ரிப்பேர் ஆகிட்டார். அப்படி ப்ரிப்பேர் ஆகிட்டு யாரெல்லாம் சாட்சிக்கு வரணுமோ, யாரெல்லாம் ஆதாரம் கொடுக்க வரணுமோ அவங்கெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாரோ என்னவோ தெரியல. ஏன்னா டெல்லியினுடைய சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்த நீதியரசரை பொறுத்த வரைக்கும் சொல்லுவார், அட போயா, தினந்தோறும் சிறப்பு நீதிமன்றத்தை திறந்து வைத்து விட்டு 2G வழக்கில் யாராவது ஆதாரம் கொண்டு வருவார்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தேன். ஆனால் யாரும் ஆதாரத்தை கொண்டு வரவில்லை. 2G வழக்கில் ஆ.ராசா அவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டார், அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தினார் என்ற ஒட்டுமொத்தமான வழக்குக்கான ஆதாரம் யாருமே கொண்டு வரல. ஸோ சட்டப்பூர்வமாகவும் சரி, ஆ.ராசா அவர்கள் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கும் சரி எந்த ஆவணங்களும் கிடையாது. அதனால் ஆ.ராசா அவர்கள் விடுதலை செய்கின்றேன் என்று சொல்லிட்டார். இந்த மாதிரி விசாரணையின் போதே ஒட்டுமொத்த விஷயமும் ஆ.ராஜாவுக்கு தெரிஞ்சிட்ட பிறகு அவர் வீட்டிலேருந்து ஆதாரங்கள் எடுத்திருக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இல்லை உளவுத்துறை ஐஜி அவர்களே வந்து எங்கெங்கே என்னென்ன நடைபெற போகுதுன்னு சொல்லிட்டு குற்றவாளிகிட்டேயே வந்து தகவல் கேட்டு குற்றவாளிக்கு ஃபேவரேட்டாக எல்லாத்தையும் செய்து கொடுத்தா குற்றவாளி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவானா? இது என்ன விஷயம்? ஸோ அதிகாரங்கள் இருந்தால் விசாரணை அமைப்புகளை எந்த அளவுக்கு தவறாக நடத்தலாம், தவறாக வழிகாட்டலாம், தவறானவர்களுக்கு உதவி செய்யலாம், தவறானவர்களை தப்பிக்க வைக்கலாம் என்பது காங்கிரஸ் ஆட்சியில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக நடந்திருக்கும் போல இருக்குது. இப்போது பிஜேபி அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைப்புகளும் தன் பாக்கெட்டில் வச்சுக்கிச்சு. அட தேர்தல் கமிஷனை வச்சுக்கிச்சு, அதுக்கப்புறம் சிபிஐ வச்சுக்கிச்சு, இடி வச்சுக்கிச்சு, வருமான வரித்துறையை வச்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் முடக்கிறாங்க இந்த விசாரணை அமைப்புகளை வச்சு அப்படின்னு சொல்வதற்கு காங்கிரஸுக்கு எந்த விதத்தில் தார்மீக உரிமை இருக்குது? என்ன அருகதை இருக்கிறது? இந்த டேப்பெல்லாம் பார்க்கும்போது உண்மையாக பொய் என்பது பற்றி நமக்கு தெரியாது. இது பொய்யா இருந்தால் திமுக இந்நேரம் கேஸ் போட்டிருக்கும். இது பொய்யா இருந்தால் இது பொய், அவதூறு பரப்புகின்றார் அண்ணாமலை. ஸோ அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாதனால அவதூறை அள்ளி வீசுகின்றார் அப்படின்னு வந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்ஸில் இருக்கக்கூடியவங்களாவது மறுத்திருப்பாங்க. ஆ.ராசா அவர்கள் மறுக்கவில்லை என்றாலும் கூட ஐடி விங்ஸில் இருக்கிறவங்களாவது மறுத்திருப்பாங்க. ஆனால் இந்த ஆடியோ தொடர்பாக நான் பேசுகிறேன், நீ பேசுகிற, சாமானிய மக்கள் டீ கடையில் இருக்கிறவங்கெல்லாம் பேசுகிறாங்க, சமூக வலைத்தளத்தை பார்க்குறவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அதுலேயும் அந்த டேப்புக்குள்ளே பேசின விஷயத்தெல்லாம் வேறு அலசி ஆராயிறாங்க. பாரியோ எங்கெங்கெல்லாம் முதலீடு போயிருக்குது, அதோடு போச்சுன்னா எப்படி எப்படிலாம் சோதனைக்கு ஆள் வந்திருக்காங்க, எப்படிலாம் தப்பிச்சிருக்காங்க பாரியா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை அமைப்பிலிருந்து தப்பிப்பதை பற்றி வாய் பொளந்து ஆன்னு பார்த்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க சாமானிய மக்கள்லாம். இவ்வளோ பேருக்கு போய் சேருகின்ற இந்த விஷயமானது நம்ம ஆ.ராசா அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்காதா? அவருடைய கவனம் பெற்றிருக்காதா? ஏன் அவர் அமைதியாக இருக்கின்றார்? இந்த டேப்புக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். தேர்தல் நெருங்குகின்ற இந்த தருணத்தில் பொய்யான டேப்பை பற்றி பேசி நாமளே அதற்கு ஒரு விளம்பரம் தேடி கொடுத்துடக்கூடாது என்பது கூட திமுக எண்ணமாக இருக்கலாம். இல்லையா, இந்த தருணத்தில் இதை பற்றி பேசி நாமே 4 பேருக்கு தெரிய வச்சு நம்முடைய இமேஜை நாமே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆடா நடக்கிறது நடக்கட்டும் ஐயா, நாம் பார்க்காத வழக்குகளா, அரசியல்னு வந்துட்டா அதெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ.ராசா நினைக்கிறாரோ என்னவோ எனக்கு தெரியாதுங்க. ஆக மொத்தத்தில் இந்த டேப்பானது திமுகவுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி தான் இருக்கிறது. இதில் இருப்பது ஆ.ராசாவினுடைய குரலா அல்லது ஜாஃபர் சேட்டுடைய குரலா, இதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. பிஜேபியினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்தது. இதற்கு திமுக தரப்பிலிருந்து எந்தவித மறுப்பும் தெரிவிக்காத வரைக்கும் நாமளும் உறுதியாக ஆ.ராசா ஜாஃபர் சேட் என்று சொல்ல போகிறது கிடையாது. அதனால தான் பிஜேபிக்காரங்கிட்ட கொண்டு போய் காட்டினேன். அவங்க சொல்கிறாங்க, இது ஆ.ராசா ஜாஃபர் சேட் அவர்கள் பேசின ஆடியோ தாங்க. இது வரைக்கும் அண்ணாமலை 4 வெளியிட்டுட்டார், மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 வெளியிட்டுட்டாங்க. அதெல்லாம் கேட்ட பிறகு கூட ஜாஃபர் சேட்டு அண்ணாமலை என்று உறுதிப்படலை அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு என்ன டிடெக்டிவ் ஏஜென்ட் வேலையா அது? என்ன செய்தியோ அதை வந்ததை நான் அப்படியே மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறேன். இதில் உண்மைத்தன்மை எத்தகையது இருக்கிறது என்பதை பற்றி காலம் பதில் சொல்லும். இதுவே ஆதாரமாக ஆ.ராசா வச்சுட்டு தண்டிப்பாங்களா என்பதெல்லாம் இன்னும் போக போக தான் பொறுத்து வந்து பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நன்றி நண்பர்களே.